எலன் மஸ்கின் குழந்தைகளின் எண்ணிக்கை பதினொன்றாக உயர்வு. எக்ஸ் சமூக வலைதளம், டெஸ்லா கார் நிறுவனம் மற்றும் நியூராலிங்க் ஆகிய நிறுவனங்களின் அதிபரான எலன் மாஸ்க் தனது நிறுவன ஊழியரான காதலி மூலம் பதினோராவது குழந்தையை பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல் மனைவி ஜஸ்டின் மாஸ்க் மூலம் ஐந்து குழந்தைகளும், பாடகி கிரிம்ஸ் மூலம் மூன்று குழந்தைகளும், தனது நியூராலிங்க் நிறுவன ஊழியரும் காதலியுமான ஷிவோன் ஜிலிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இரட்டை குழந்தைகளை பெற்றிருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் தொடக்கத்தில் அவருக்கு மூன்றாவது குழந்தையும் பிறந்திருப்பதாக பொருளாதார ஊடகமான ப்ளூம்பெர்க் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஐம்பத்து ரெண்டு வயதான எலன் மாஸ்கிற்கு மூணு ஒய்ஃபு. ஃபஸ்ட்டு ஒய்ஃப் பேர் ஜஸ்டின் மாஸ்க், இவங்க மூலமாக அஞ்சு குழந்தைங்க. ரெண்டாவது ஒய்ஃப் பேர் கிரிம்ஸ், இவங்க மூலியமாக மூணு குழந்தைங்க. அடுத்தது ஷிவோன் ஜிலிஸ், இவங்க மூலியமாக மூணு குழந்தைங்க. மொத்தம் பதினோரு குழந்தைகளை இவர் பெற்றெடுத்திருக்காரு. பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க, ஆனால் எலன் மாஸ்க் பதினொன்னே செஞ்சிட்டாரு. இதெல்லாம் ஒரு நியூஸாடா அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ஏன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க டாபிக் இதுதான்.